இன்றைக்கும் சில ஹோட்டல்களில், பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்களில் மீல்ஸ் ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க அந்த கேப்பில் வெயிட்ரு சிகப்பும் இல்லாமல் ஆரஞ்சும் இல்லாமல் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான குங்கும கலரில் ஒரு ட்ரிங்கை கொண்டுட்டு வந்து வைப்பாங்க. நம்மள பல பேர் அது என்னன்னு கூட தெரிஞ்சுக்காம நோன்னு சொல்லி நிராகரிச்சிருப்போம். அவங்களுக்கான பதிவாக தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். Welcome to Thendral home care ப்ராடக்ட்ஸ்ன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சப்பாங்கம், சப்பான், பதாங்கம், சாயக்கட்டா, தாகமுக்தி, தாகச்சமணி, கிழக்கிந்திய செம்மரம் இப்படின்னு இந்த பதிமுகத்துக்கு பல பேர் இருக்குங்க. நாம் நிராகரிக்கிற இந்த ட்ரிங்க் தான் நம்மளோட பக்கத்து ஸ்டேட்டான கேரளாவில் மெயின் ட்ரிங்க்கே. நாம் எப்படி கெஸ்ட்டு வந்தால் டீ காஃபி கொடுத்து வரவேற்போமோ அதே மாதிரி அவங்க இந்த பதிமுகத்தில் செஞ்ச தீநீரை தான் கொடுப்பாங்க. சாப்பிட்றச்சையும் சரி, நார்மலாக தாகம் எடுக்கிறப்பையும் சரி, the whole டேயும் இதையே தண்ணி மாதிரி குடிப்பாங்க. Anti oxidant, anti microbial, anti inflammatory, anti cancer property, anti ulcer property, anti platelet property, skin care property, metabolic டிசீஸ்க்கு எதிராக போராடக்கூடிய ப்ராப்பர்ட்டி, இப்படி இத்தனை ப்ராப்பர்ட்டியும் கத்தையாக வச்சுருக்குன்னா அது எவ்வளோ பெரிய ப்ராப்பர்ட்டியாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இவ்வளவு நன்மைகள் செய்யக்கூடிய இந்த பதிமுகம் மார்க்கெட்டில் ரெண்டு ஃபார்மெட்டில் கிடைக்குது. சந்தன கட்டை மாதிரி கட்டை ஃபார்மெட்லேயும், அந்த கட்டையை சீவனாக கிடைக்கிற சின்ன சின்ன சீவல்கள் மாதிரியான க்ரஷ்டு வுட் ஃபார்மெட்லேயும் கிடைக்குது. நல்லா கொதிக்கிற தண்ணியில், அதாவது மூணு லிட்டர் தண்ணிக்கு நம்மளோட மூணு விரலையும் சேர்த்து வச்சு ஒரு பிஞ்ச் இந்த பதிமுக துகளில் அதில் போட்டு ரெண்டு டு மூணு நிமிஷம் கழித்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா நம்மளோட பதிமுக தீநீர் ரெடி. குடிக்கிற அளவு சூட்டுக்கு வந்தோடனே குடிச்சிக்கலாம். இன்றைக்கி தேதியில் வாட்டர் தெரப்பிங்கிறது மக்கள்கிட்ட பரவலாக ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டமாக இருக்குது. அது வேற ஒன்றும் இல்லைங்க, ஒவ்வொருத்தரும் தன்னோட ஒவ்வொரு இருபது கிலோ வெயிட்டுக்கு ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணுமா. இப்போ ஒருத்தர் நாற்பது கிலோ வெயிட் இருக்காருன்னா ரெண்டு லிட்டர் தண்ணீரும், அதே இது அறுபது கிலோ இருந்தாருன்னா மூணு லிட்டர் தண்ணீரும் இன்டேக்காக எடுத்துக்கணுமா. பட் இந்த மூணு லிட்டர் தண்ணியையும் அப்படியே தண்ணியாகவே எடுத்துக்கிறப்ப தகட்டிரும். சேம் டைம் ஒரு அளவுக்கு மேலே நம்மளால் குடிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரியானவங்க இந்த பதிமுக தண்ணியை எடுத்துக்கலாம். வேலைக்கு போகிறவங்க இதை ப்ரிப்பேர் பண்ணி பாட்டிலில் அடைச்சி நார்மல் வாட்டருக்கு பதிலாக குடிக்கலாம். இதில் என்ன ஒரு பியூட்டினா இதோட கலர் தான். சில நிறங்களை நாம் பார்க்கும்போதே மனசு லேசாகும். சில நிறங்களுக்கு நம்மளை உற்சாகப்படுத்துகிற தன்மை இருக்கும். ஸோ அந்த வித்தியாசமான கலரை பார்க்குறப்பயே குடிக்கணுங்கிற எண்ணம் ஆட்டோமேட்டிக்காக உருவாகும். சேம் டைம் அதில் இருக்கக்கூடிய ஹெர்பல் வேல்யூ நம்ம ஸ்கின் அண்ட் பாடிக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது ஒரு இயற்கை குளிர்விப்பான இருக்கிறதால கோடை நாட்களில் ஏற்படக்கூடிய கடுந்தாகம் மற்றும் நாவறட்சியை சரி செய்யக்கூடியதாக இருக்கிறதோட தண்ணியை இயற்கையாகவே சுத்திகரிக்கக்கூடிய வாட்டர் பியூரிஃபை தன்மையும் இருக்குது. அதனால் நீர்லேருந்து பரவக்கூடிய வாட்டர் பான் டிசீஸ் எதுவும் பரவ விடாமல் இது தடுக்குது. இதில் உள்ள பிரேஸ்லின்கிற சிகப்பு நிறமி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைஞ்சு காணப்படுறதுனால உடம்புக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ்களை எதிர்த்து போராடுது. ரத்தத்தை சுத்தப்படுத்தவும் ரத்தத்தில் ஏற்படுற பிரச்சனைகளை சரி செய்யவும் உதவுது. கெட்ட கொழுப்பை கரைக்கவும் புற்றுநோய் செல்களை அழிக்கவும் செய்யுது இந்த பதிமுக தீநீர்.
சிறுநீரக கோளாறு, கர்ப்பப்பை கோளாறு இருக்கிறவங்க இதை தாராளமாக எடுத்துக்கலாம். ஆன்டி அல்சர் ப்ராப்பர்ட்டி இருக்கிறனால வாய்ப்புண், வயிற்று புண், குடல் புண் போன்ற புண்களை சரி செய்யக்கூடியது. மூலம் மற்றும் இரத்த மூலத்திற்கு இது சிறந்தது. அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகள் நிறைஞ்சிருக்கிறதால ஒவ்வாமை மற்றும் சுவாச பாதை வீக்கத்தை சரி செய்யுது. செரிமானத்தை மேம்படுத்துது, டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுது. பருவ மாற்றத்தால் ஏற்படக்கூடிய சீசனபிள் டிசீஸை க்யூர் பண்ணுது. ஸோ இதை தொடர்ந்து எடுத்துக்கிறவங்களோட இம்யூன் சிஸ்டம் ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸ்கின் கம்ப்ளெக்ஷனை சரி பண்ணுற தன்மை கொண்டதால் ஃபேஸ் பேக் ஏதாவது அப்ளை பண்ணுறீங்கன்னா அதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு இந்த வாட்டரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக முகத்தை கழுவுறதுக்கு கூட இந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இது முகப்பரு மாதிரியான ஸ்கின் டிசீஸ் வராமல் தடுக்கிறதுக்கும், ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணுறதோட ஸ்கின்னை கிளியர் ஸ்கின்னாக வச்சுக்கிறதுக்கும் உதவுது. இன்றைக்கி ஆயுர்வேதத்தில் பல மருந்துகளில் இந்த பதிமுகத்தையும் ஆட் பண்ணுறாங்க. பியூட்டி ப்ராடக்ட்ஸ்லையும் இதை ஆட் பண்ணுறாங்க. பத்தமடை பாயில் சேர்க்குற வண்ணங்கள்லையும் இந்த பதிமுக சாயத்தை தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மரம் இருக்கிற இடத்த சுற்றியுமே நிறைய ஃப்ரெஷ்ஷான ஆக்சிஜன் இருக்குமா. ஸோ யோகா, பிராணாயாமம் மாதிரியான மூச்சு பயிற்சி செய்கிறவங்க இந்த மரத்துக்கு அடியிலேருந்து செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் நீங்கள் அந்த ட்ரிங்கை வேண்டான்னு சொல்லி நிராகரிப்பீங்களா? இந்த வீடியோ கேட்டதுக்கப்புறம் அப்படி பண்ண மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு நல்ல பயனுள்ள பதிவில் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது தென்றல் ஹோம் கேர் ப்ராடக்ட்ஸ் தூத்துக்குடியிலிருந்து உங்கள் கோமதி நாகராஜன். நன்றி, வணக்கம்.